நவராத்திரி பூஜையில் முதல் நாள் வழிபட வேண்டிய தெய்வம் பிராமி. பிராமி எனப்பட்டவள் பிரம்மதேவரின் அம்சம். பிரம்மதேவியை வழிபட என்ன கிடைக்கும்? குழந்தைகளுக்கு நல்ல கல்வி வேண்டும். குழந்தைங்க நல்லா படிக்கணும். படிக்கணும்னா அதுக்கு சிறப்பான கல்வி கிடைக்கும், நல்ல ஞாபகசக்தி கிடைக்கும். பிரம்மதேவி பிரம்மதேவருடைய அம்சமாக இருக்கிறதுனால் நல்ல ஞாபக சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். கல்வியில் வந்து மதிப்பெண்கள் கம்மியாக வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல அதிக மதிப்பெண்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஜாதகத்தில் சில குறைபாடுகள் அவர்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பிராமியை ஜாதக நோட்டை வைத்து வழிபட்டால் அந்த தோஷங்கள் நீங்கப்பெற்று அவர்கள் நல்ல முறையில் சிறப்பாக முயற்சியில் வெற்றி அடைவார்கள். பிரம்மதேவியை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது காலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக ஜாதக நோட்டு வைத்து வழிபட்டால் சகல தோஷங்கள் நிவர்த்தியாகும். பிரம்மதேவியை வழிபடும் போது தோல் வியாதிகள் குணமாகும். தோலில் தேமல் முதலான படை முதலான நோய்கள் நிவர்த்தியாகும். பிரம்மதேவிக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், அரிசி பொட்டு, சர்க்கரை பாகு வைத்து வழிபடலாம். பால் பாயசம் செய்து வழிபடலாம். பொதுவாக பிரம்மதேவிக்கு இனிப்பு வகைகளை வைத்து நைவேத்தியம் செய்து பூஜை செய்வது சிறப்பு. முல்லை மலரால் அர்ச்சனை செய்வது மிகுந்த நன்மையை தரும்.